உலகெங்கிலும் வாழும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வரும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதை கண்டிப்பா அது பாசிட்டிவா அல்லது நெகட்டிவா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா அது எந்த மாதிரி நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேங்க. இந்த வீடியோவை கவனமா பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மிதுன ராசி நேயர்களும் ஒரு தூண்டிலில் சிக்கிய மீன் போல தவித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷமும் அன்பையும் எதிர்பார்த்ததே கிடையாது. அதுவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அன்புதான். உறவுகளில் விரிசல்களை உருவாக்கி வாழ்க்கையை அடிபட்டு நொறுங்கி போயிருப்பாங்கங்க. அலுவலகமும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்க இருபது நாற்பது அறுபது வயசானாலும் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கவில்லையே என்கின்ற ஒரு வருத்தமும், அப்படி ஒரு உறவு எனக்கு அமையவில்லையே, அன்பை எதிர்பார்த்து அந்த அன்பால் ஏமாற்றம் அடைந்தேன் என்று வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுக்கும் அதே அன்பை அந்த உறவு நமக்கு கொடுக்க போகிறது என்கின்ற ஒரு விஷயத்தோட இந்த வீடியோ தொடங்குறேங்க. அன்பு நம்ம எப்படி கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது கிடைச்சிது. நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த அன்பை எதுக்காக கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பும் உங்களுக்கு நல்லதொரு லைஃபை கொடுக்கும்னு நம்புறீங்க. ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் அன்புங்கிறது கடலில் கிடைத்த பெருங்காயம் போல் ஏமாற்றத்தை தருகிறது. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து எது உண்மையான அன்பு என்று தெரிந்து கொள்வதற்குள்ளேயே ஐம்பது வயசு நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு முடிஞ்சிடுது. அதுவும் உண்மையான அன்பை எதிர்பார்த்து அவர்கள் ஏமாறும் போது அவங்களுடைய வாழ்க்கையில இதான ஒரு நல்ல முயற்சிகள் கூட தடைபடுகிறது. விடா முயற்சியுடன் போராடி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களே, கண்டிப்பாக பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கிடைக்கும். இது குழந்தையாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கைய தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு நல்ல நபராக மட்டுமே இருப்பார் அப்படிங்கறத சொல்லலாம்.
ஏன்னா பன்னெண்டு வருஷமா கூட இருந்தவங்க கூட இந்த மிதுன ராசிக்காரங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நிறைய பேரு நிறைய அவமானத்தை சந்திக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி எல்லாத்தையுமே அடிபட்டு அடிபட்டு தான் ஜெயிக்கிறார்களே தவிர வெற்றிங்கிறது சாதாரணமா கிடைக்கிறது கிடையாது. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், தன்னுடைய தலையை சாய்த்து வைக்கும் போது அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில் இருந்தால் போதும். ஆனா அதற்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படிங்கிறதுக்கான முதல் காரணத்தை சொல்கிறேன். நமக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மிதுன ராசிக்காரங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி. இந்த மனரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுத்துகிறார்கள். அது என்ன மனரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாம அடுத்தவங்க பேசுறாங்களே தவிர நம்ம மனசுல என்ன இருக்குங்கிறத ஓப்பனா யார்ட்டையுமே ஷேர் பண்ண முடியாம நிறைய மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சுற்றி உள்ளவர்கள் இப்படிதான் என்பதை உணர்ந்து ஒரு தவறான முடிவை கூட சில பேர் எடுத்துடுறாங்க. இந்த தப்பான முடிவு எடுக்கிறதுங்கிறத தாண்டி பணத்தால் ஏமாற்றப்படுகிறார்கள், அன்பால் ஏமாற்றப்படுகிறார்கள், நம்பிக்கையால் ஏமாற்றப்படுகிறார்கள். இவங்க அன்பா பேசுறதுக்கும் ஆள் கிடையாது, இவங்க அன்பா பேசுறாங்களே அப்படின்னு சொல்றதுக்கும் ஆள் கிடையாது. காரணம், ஒரு சாப்பாடு சாப்பிட்டாங்களான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. நிறைய மிதுன ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பிடித்த உணவு இல்லையே என்று என்னைக்கும் வேதனைப்பட்டது கிடையாது. காரணம், அன்பே இல்லைங்க, அப்புறம் என்ன? இவர்களுடைய ஆறாம் வீட்டதிபதி செவ்வாய், ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி. இந்த ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி செவ்வாயா இருப்பதனால நிறைய பெண்களால் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப க்ளோஸா பழகினாலும் பிரச்சனை, அதே க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்தா சிக்கல். நமக்கு வாழ்க்கையில இவங்க தான் பெஸ்ட் பழகலாம்னு நினைச்சிட்டு போனா அதுலயும் பிரச்சனை. அப்படி மீறி அந்த ஆண் நபரிடம் பேசணும்னு நினைச்சா பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா மிதுன ராசினியர்களே, எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்கும் இது பொருந்தும். அதாவது எந்த இடத்திலும் வாழ்க்கையில் எந்த நிமிடத்திலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்ததே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறா அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாலும் அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். குடும்பத்தில் நீங்கள் ஒரு தனி மரம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய மிதுன ராசிக்காரங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்னன்னா வாழ்க்கையை வாழவே முடியாது. காரணம் என்னன்னா, தைரியமா முடிவெடுத்தா பிரச்சனை வருது, சரி ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஹெல்த் படுத்துது. அம்மா சரி, கூட பிறந்தவங்க சரி, தம்பி, கணவன் மனைவி எல்லாருமே பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களே தவிர சுத்தி உள்ள அனைத்து உறவுகளும் உதறிவிட்டு நமக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி அவங்கள்ட்ட பேசினா அவர்களும் வலியை அதிகமாக தருகிறார்கள். மிதுனராசிக்காக அழாத நாட்களே கிடையாது. அன்பு கிடையா கிடைக்காது, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க இல்லை, நம்ம தவறான ஒரு பாதையை உணர வைக்கிறார்கள். நிறைய மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு ஏன் தவறை செய்கிறார்கள் என்றால், அந்த தவறுக்கு காரணம் என்ற எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல உள்ளவங்க தாங்க. அந்த ஆப்போசிட்ல உள்ளவங்க உறுதுணையா இல்லாம இருக்கிறதான் காரணம். ஏன்னா இவங்களை கண்டுக்கல, இவங்களை தவறு செய்ய தூண்டுகிறார்கள். என்ன காரணம்னா, வீட்டுல ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இல்லாமல் வீட்டில் மன வருத்தத்தை உண்டாக்கினா யாரா இருந்தாலும் அந்த வீட்டுல எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? நல்ல நண்பர்கள், ஒரு புனி மனிதர்கள் அப்படின்னு லைஃப்ல தேடிக்கிட்டேவா இருக்க முடியும்? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கை மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல நண்பர்கள், நல்ல உறவு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்தது நடக்கலைனாலும் புதுசு புதுசா பிரச்சனைகள் வராது, புதுசு புதுசா நோய்கள் வராது, புதுசு புதுசா அவங்க வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷங்கிறது ஒன்றுங்க. ஏன்னா அதிகமான பிரச்சனையும் அதிகமான மன வலியும் அதிகமான மன அழுத்தத்தையும் சந்திப்பவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சஸ்பென்ஸ் இந்த குரு பெயர்ச்சியில் உடைகிறது. கேது உங்களுடைய நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு ஞானக்காரகன் வருகிறார். இந்த மூணுல வர்றது மட்டும் இல்லாம யோகக்காரகன் ராகு ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். சோ ஒரு பாசிட்டிவான டேர்ம் அப்படிங்கிறது உருவாகும். இவ்வளவு நாளா உங்களை எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, ஊசியில குத்துற மாதிரி உங்க மனசை எவ்வளவு ரணம் பண்ணியிருப்பாங்க. அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முப்பது வருஷம் கழிச்சு பதினெட்டு மாசம் சந்தோஷத்தை தரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறதுங்க. உங்களை தட்டி உட்கார வச்சு நீங்க என்ன பிரச்சனை பண்ணாலும் மனசு கெடுத்து உங்க வாழ்க்கைய நிர்மூலமாக்கினவங்க கா இருந்த காலகட்டத்தை மாறி ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு அன்பான பரிசாக கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்லதை பண்ண போறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க உண்மையிலே நமக்கு ஒர்த்தா, அவங்க எப்படி புரிய வைப்பதற்கு நம்ம வாழ்க்கையை தெரியப்படுத்துவது என்கின்ற பல கேள்விகளுக்கு மத்தியில் நீங்க வாழ்க்கையை வளமாகவும் சுகமாகவும், ஏன் உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில பரிபூர்ணமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாட்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிறது. ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கூட இல்லாம இருந்த மிதுன ராசிக்காரர்களே, ஒரு பத்து ரூபாய்க்கு காசுக்கு பிச்சை எடுத்த மிதுன ராசிக்காரர்களே, இந்த வரியை சொல்லும் போது எனக்கும் வலிக்கிறது, வேற ஆப்ஷன் இல்லை. இப்படி அடுத்தவர்களிடம் லிஃப்ட் கேட்டு வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் உங்களை யாராலும் கட்டுப்படுத்தவும் முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது. வாழ்க்கை உங்களுக்கானதாக வசமாக்கிக் கொள்ள ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பாதியில் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை உருவாக்கப் போகிறது. நல்ல நபர் வருகிறார் என்பதை காட்டிலும் நல்ல செய்தியுடன் வருகிறார் என்பதே உண்மை. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது. அதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு பாசிட்டிவா கொண்டு போங்க. எந்த நாளும் உங்களுக்கு நன்னாளே. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க மிதுன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.